ஒரு கணவனின் இரட்சிப்பு. ஒரு குடும்பத்தில் மனைவி ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆனால் கணவன் ரட்சிக்கப்படவில்லை. கணவன் ஆண்டவரை குறித்த எந்த விதமான வாஞ்சை இல்லாதவராக ஆலயத்துக்கும் செல்லுவதில்லை. அதே சமயத்தில் தன்னுடைய மனைவி ஆண்டவருடைய காரியங்களை குறித்து பேசுவதும் அவர்களுக்கு அவருக்கு விருப்பமில்லை. விதமான வேளையில் மனைவியானவள் நீண்ட நாட்களாக தன்னுடைய கணவனுக்காக பாரத்தோடு ஜெபித்து வந்தார்கள். அப்பொழுது ஒரு நாள் கணவர் ஓய்வு நாளில் தான் வெளியே சென்று சில காரியங்களை செய்ய போயிருந்த பொழுது வழியில் ஒரு கைப்பிரதியை பார்த்தார். அந்த கைப்பிரதியில் அந்த தலைப்பானது ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவர், ஒருவர் கைவிடப்படுவர். இந்த கைப்பிரதியை பார்த்தவுடன் அவருக்கு ஒரு உள்ளான ஒரு குற்ற உணர்வும் ஒரு பயமும் ஏற்பட்டது. விதமான சூழ்நிலையில் அவர் திரும்ப வீட்டிற்கு வந்து படுக்கையில் படுத்தார். ஆனால் கூட அவருக்கு அமைதியாக இருக்க முடியவில்லை. மாலை ஆலய ஆராதனைக்கு மனைவி புறப்படும் பொழுது தானும் வருவதாக சொன்னார். மனைவிக்கு மிகுந்த ஆச்சரியம். அந்த வேளையில் ஆலயத்திற்கு இருவருமாக சென்று போதகர் பிரசங்கிக்கும்படியாக எடுத்த வசனமும் ஒருவர் கைவிடப்படுவர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவர். இந்த வசனத்தை கேட்டவுடன் நிச்சயமாக தேவன் தன்னோடு கூட பேசுகிறார் என்ற உணர்வோடு தேவன் பக்கமாக அவர் மனம் திரும்பினார். கர்த்தர் அவரை ரட்சித்தார். அவர் அநேக வாலிபர்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதமாக இருந்த ஒரு நல்ல ஊழியத்தை செய்து ஆண்டுடைய பிள்ளையாய் வாழ்ந்து மரிக்க கர்த்தர் கிருபை செய்தார்.